எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நரேந்திர மோடி என்ன திட்டமிடுகிறார்? நாட்டை திராவிட நாடு என்று சொல்லுகிற திமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரே மொழி ஒரே நாடு என்கிறார். உலகத்தில் எங்கே அது வெற்றி பெற்றிருக்கிறது? லெனின்கிராடிலும் ஸ்டாலின்கிராடிலும் ஸ்வஸ்திக் கொடிபிடித்த நாஜிகளை, ஹிட்லரின் படைகளை வெற்றி பெற்று முறியடித்து விரட்டிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படை இருக்கும் போதே, செம்படை இருக்கும் போதே, ரஷ்ய மொழிதான் இந்த நாட்டின் மொழி என்ற அந்த சோவியத் ரஷ்யா பதினைந்து நாடுகளாக சிதறி போனது. தடுக்க முடிந்ததா? நான் கேட்கிறேன், நீங்கள் முன்னூறு வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தீர்கள்? நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தது இந்தியா? இந்தியா என்ற ஒரு நாடு எங்கே இருந்தது? ஐம்பத்தாறு சமஸ்தானங்கள் இருந்தன, பாளையங்கள் இருந்தன, நாடுகள் இருந்தன. இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட இந்தியாவை பாதுகாக்க நான் இந்த மொழிகளை எல்லாம் அழிப்பேன் என்றால் எதிர்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா சொன்னதை, I belong to the Dravidian stock, I am proud to call myself a Dravidian. நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன். என் தாய்மொழி தமிழ் என்றைக்கு ஆட்சி மொழியாகிறதோ அன்றைக்குத்தான் நான் திருப்தி அடைவேன் என்று சொன்னவர் கூறிய காலத்தில் நான் இப்பொழுது நினைவூட்டுகிறேன், உங்களின் எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது?
குப்தர்களின் ஆட்சி பொற்காலம் என்றார்கள். சந்திரகுப்த மௌரியனுடைய படைகள் இங்கே எப்படி காலெடுத்து வைக்க முடியவில்லையோ அதே போல குப்தர்களும் காலெடுத்து வைக்க முடியவில்லை. முகலாயர் ஆட்சியும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை அப்பொழுது அந்த தொடக்க காலத்தில். அதே நிலைமை மீண்டும் உருவாகும். என் போன்றவன் பேசினால் தேச துரோக குற்றம் என்று சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சிறைக்கு போக என்றால் எத்தனையோ முறை போய்விட்டேன், இப்பொழுது போகிறேன் என்று சொல்லிவிட்டு போவேன். நீங்கள் இதை திணித்து ஒரே மொழி என்ற மிருகத்தனமான மெஜாரிட்டி மூலம் கொண்டு வர நினைப்பீர்களானால் இந்தியாவின் ஒருமைப்பாடு நிலைக்காது. என்னை விட வேகமான இளைஞர்கள் வருங்காலத்திலே வரலாம். அண்ணாவும் கலைஞரும் திராவிட செம்மல் நாய திராவிட செம்மல் நடேசனாரும் பிட்டி தியாகராயரும் டி எம் நாயரும் பதியம் போட்டதை பாதுகாத்து வைத்தார்கள். அதை பாதுகாப்போம். ஆபத்து வரும் என்று சொன்னால் தலை கொடுக்கவும் தயாராக இருப்போம். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். அறுபது ஆண்டுகள் என் பொது வாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும்.